எத்தனையோ பேர், அதாவது குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவியுடைய வாழ்க்கை, கணவன் மனைவியுடைய லைஃப், கணவன் மனைவியுடைய லைஃப். உண்மையிலே கணவன் மனைவியுடைய வாழ்க்கை என்றது சொல்ல போனால் ரகசியங்களுடைய பரிமாற்றம், ரகசியங்களுடைய பரிமாற்றம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் திருமண பந்தம் என்பது ஆக மினிமம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, இவருக்கென்று சில கடமைகள் இருக்கு, உழைக்கணும், வீட்டில் வாழ வைக்கணும், ட்ரெஸ்ஸு கொடுக்கணும், நோய் நிவாரணங்களுக்கு பார்க்கணும், பொறுப்போடு இருக்கணும். மனைவி குடும்ப வாழ்க்கையில் இணைந்து கொள்ள வேண்டும், வீட்டை கவனிச்சுக்கொள்ளணும், வீட்டுடைய நம்பிக்கை கணவனுக்கு துரோகம் செய்யாம வாழணும். இதுதான் ஆக மினிமம். ஆனால் எல்லா குடும்பமும் அப்படி இல்லை, எல்லா குடும்பமும் அப்படி இல்லை. இன்றைக்கு பெரும்பாலும் குடும்ப வாழ்க்கை என்பது தியாகமுள்ள வாழ்க்கை நிறைய பேர் வாழ்க்கையில் அமைஞ்சிக்குது. அதாவது இது மினிமம். இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா பிரச்சனை என்று வந்தா விவாகரத்து ஆகிக்கலாம், பிரச்சனை வந்தா விவாகரத்து. ஆனா அப்படியா வாழ்றாங்க எல்லாரும்? இல்ல. அவளோட சொத்தெல்லாம் இவன்ட சொத்து, இவன்ட சொத்தெல்லாம் அவளோட சொத்து. இப்படி வாழ்றோமா இல்லையா? இவன்ட சொத்தெல்லாம் அவளோட சொத்து, அவளோட சொத்தெல்லாம் என்ட சொத்து, எனக்கும் உனக்கு என்ன பிரிவு என்று ஒரு இவருடைய டோட்டல் தொழிலுடைய முன்னேற்றத்துக்கும் மனைவியுடைய சைட்ல பெரிய சப்போர்ட் என்ன செஞ்சிருக்கும், வழங்கப்பட்டிருக்கும் எனது மருமகன் என்று சொல்லி. இன்னும் சொல்ல போனா மனைவிய அவள் எவ்வளவு பல வகையில நோய் என்ற பல பல பிரச்சனைகள் இருந்தாலும் சிலர் என்ன செஞ்சிருப்பாங்க, மனைவியுடைய வாழ்க்கையை தண்ட வாழ்க்கையா நினைச்சு அர்ப்பணம் செஞ்சு என்ன செஞ்சிருப்பான், அவளை உருவாக்கி இருப்பான். இது வந்து வெறும் திருமண வாழ்க்கை இல்லை. இது வந்து வெறும் திருமண வாழ்க்கை இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு இருந்த வாழ்க்கை மாதிரி ஒரு வாழ்க்கை. என்ன துணை தாண்டிய வாழ்க்கை. இப்படி வாழ்க்கையோடு வாழ்ந்துட்டு எல்லா சந்தர்ப்பமும் அமைஞ்ச பின்னால துரோகம் செய்தால் அது எவ்வளவு பெரிய துரோகம். எப்படி சொத்தை எடுத்து எல்லாம் முன்னேறிட்டு வெளிநாட்டுக்கு ஓடிடுறது, அதுக்கப்புறம் அங்க ஒரு போனும் இல்லை, ஒரு செய்தியும் இல்லை, எதுவும் இல்லை. கேள்விப்படும் என்ன, வேற என்னமோ கல்யாணம் முடிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறான், வேற எங்கேயோ கல்யாணம் முடிச்சுட்டு வாழ்ந்துக்கிறான். யாரும் இல்லை, மனைவியோட எந்த தொடர்பும் இல்லை, மனைவியோட சொத்துக்கு எந்த விளக்கமும் இல்லை, அவங்க உருவாக்கினதுக்கு எந்த இதுவும் இல்லை, சிம்பிளா முடிச்சுட்டு இருந்துட்டு. கேட்டா என்ன சொல்றான்னா, அவ வந்து ஒரு குவாலிட்டி இல்லாத மனைவி, குவாலிட்டி இல்லாத ஒரு மனைவி என்றா சொத்தை தூக்கிட்டு ஓடலாமா? ஐயோ, அப்ப நீ நல்ல குவாலிட்டி, அது நீ சொல்றத பார்த்தா யாராவது மோசமா இருந்தா எல்லாத்தையும் அடிச்சு பிடிச்சு ஓடுனா நல்ல பண்பு மாதிரி என்ன செய்யுது காட்டுறாங்க. இப்படி சொல்றவங்க இருக்கிறாங்களா இல்லையா? இருக்கிறாங்க. அங்க பிள்ளைகள் கண்ணீரும் கவலையுமாக வாழக்கூடிய பேர். இதுக்கு பேர் திருமண முடிவல்ல. திருமண முடிவுன்னா நான் சொன்ன மாதிரி இருந்திருக்கணும். என்ன, அவங்களோட கடமை அவர் செஞ்சிருப்பார், இவரோட கடமை அவர் செஞ்சிருப்பாரு. இதுக்கிடையில பெரிய உறவு, பெரிய தியாகம், அங்கிருந்து சொத்து இங்க வந்து, இங்கிருந்து சொத்து அங்க வந்து பெரிய ஒரு பரஸ்பரம் நடந்தாலும் என்னது நடந்திருக்காது. சீதனம் என்று வாங்கி ஊட்டையே அழிச்சிருப்பான் உனக்காக வேண்டி. எல்லாத்தையும் எடுத்துட்டு இவர் ஓடிடுறது. எதை எது இவரோட பேரில் எழுதி வைக்கலாம், நிலத்தை எழுதி வைக்கலாம், வாகனத்தை எழுதி வைக்கலாம், மனைவியோட பேர்ல எல்லாத்தையுமே எழுதி வைப்பான். நகையை சுருட்டிட்டு ஓடினாண்டா எப்படி இருக்கும்?
எடுத்துட்டு அவ பொருத்தம் இல்லாதவ அப்படி என்ன சொல்லி என்னது சொல்றது. கணவன் விஷயத்திலையும் அப்படி என்ன செய்யுது நடக்கிறது என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இதெல்லாம் என்ன நம்பிக்கை துரோகம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நாளை மறுமையில் இதெல்லாம் சாதாரண ஒரு முடிவாக என்ன செய்யாது, வந்து நிற்காது. இதெல்லாம் சாதாரணமாக நினைச்சிட்டு செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். சொத்தில் இழைக்கப்படுகின்ற அநியாயம் நாளை மறுமையில் ஒரு சாதாரண அநியாயமாக இருக்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, முஜாஹிதுகளுடைய மனைவிகள், அதாவது ஜிஹாதுல போய் இஸ்லாத்துக்காக போராடி கொண்டிருக்கக்கூடியவருடைய மனைவிமார்கள் வீட்டில் தனியேறிப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் அந்த முஜாஹிதுகளுக்கு எதிராக துரோகம் யாராவது செய்தால் நாளை மறுமையில் அல்லாஹு தாலா சொல்வான், இவரது அமல்களிலிருந்து உனக்கு என்னெல்லாம் எடுக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்துரு, உனக்கு எது விருப்பமோ அது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எதையாவது ஒன்றை அவர் விட்டு வைப்பார்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு கேட்டாங்க. மறுமையுடைய நாளில் எதையாவது ஒன்றை அவர் விட்டு வைப்பார்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். ஏன் கேட்டாங்க? நாளை மறுமை என்பது ஒரு பாதிப்புக்குரிய ஒரு இடம். அந்த இடத்துல எந்த யாருடைய அமல் கிடைச்சாலும் நம்ம என்ன செய்வோம், ஏற்றுக்கொள்கின்ற நிலையில தான் அங்கே இருப்போம். இப்ப துரோகம் என்றதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அந்த இடத்துல சொல்லி காட்டுகிறார்கள் எவ்வளவு மோசடியான ஒரு விஷயம் என்பது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, கணவன் மனைவிக்கு இடையில வாழுகிற நேரத்தில் கணவனுக்கென்று சில கடமைகள் உண்டு, அதை மாதிரி வாழ்ந்துட்டு போறது. மனைவிக்கென்று சில கடமைகள் உண்டு, அதை மாதிரி வாழ்ந்துட்டு போறது. இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு பிரிவு கிரிவென்று வந்தால் கூட பேச்சுவார்த்தைகளோடு முறையாக இஸ்லாம் சொல்கின்ற அமைப்பில் என்ன செஞ்சிடலாம், பிரிஞ்சிடலாம். ஆனா நீனு நானும் ஒன்று தான், நம்ம ரெண்டும் சொர்க்கம் வரைக்கும் நம்மளோட பயணம் தான் என்றெல்லாம் சொல்லிட்டு சொத்தெல்லாம் எடுத்துட்டு பாஞ்சிட்டு விளங்கிட்டான். இது வந்து வாழ்க்கையா? இதுக்கு பேர் இஸ்லாத்துல தலாக் உண்டு, இஸ்லாத்துல தலாக் உண்டு. நீ தலாக் சொல்ற மாதிரியா வாழ்ந்தாய்? இஸ்லாத்துல தலாக் உண்டு உண்மை. இஸ்லாத்துல தலாக் உண்டுன்னா எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இஸ்லாம் வந்து பெண் வந்து ஹுல்ஆ கேட்கலாம். கேட்கிற நேரத்தில் ஒரு நிபந்தனை வைக்குது. என்ன? அவர் தந்த மகரெல்லாம் என்ன செஞ்சிடணும், நீ திருப்பி கொடுத்துடணும். ஏன் வச்சுது அது? சந்தர்ப்பமாக இதை யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்றதுனால தான். ஆணுக்கு என்ன சொல்லுதுன்னா, நீ கொடுத்த மகரெல்லாம் எதுவும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுது. ஆணுக்கு அந்த பெண்ணுக்கு கொடுத்திருந்தா அதுல நீ எதுவும் எடுக்கக்கூடாது, நீ விவாகரத்து பண்ணினேன்டா. அந்த பெண்ணு விவாகரத்து கேட்டா நீ மகரை கொடுத்துட்டு தான் என்ன செய்யணும், விவாகரத்து. பாருங்க, ஒரே விஷயம் மகர் தான், ஆண் எடுக்கக்கூடாது விவாகரத்து பண்ணா. பெண்ணுக்கு விவாகரத்து கேட்டால் ஆண் என்ன செய்யணும், அதை எடுக்கணும். என்ன காரணம்? சொத்து பறிப்பதற்கு ஒரு சந்தர்ப்பமாக ஹுல்ஆவை என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. கல்யாணம் முடிக்கிறது, ஒரு ஏக்கர் காணி எழுதி கட்டுறது மகரண்ட பேர்ல, அதுக்கப்புறம் என்னது நான் ஹுல்லா கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தா இது சம்பாதிக்கிற ரூட்டா என்ன செஞ்சிடும், மாறிடும் என்பதனால இஸ்லாம் அதுக்குரிய வாசல் என்ன செய்யுது, மூடுது. அப்ப இஸ்லாம் அதுல இவ்வளவு பெரிய துரோகங்களை தடுக்குது, தடுத்த அமைப்புல வச்சிருக்கு. புரிஞ்சு கொள்றோமா? இல்லை. இதனால் அன்புள்ள எப்பொழுதும் இஸ்லாமிய வாழ்க்கை வாழ்ந்துட்டா கணவனுக்குரிய கடமை என்ன, மனைவிக்கு கடமை என்ன, இஸ்லாமிய வாழ்க்கை வாழ்ந்துட்டா இந்த பிரச்சனை வராது. ஆனா அப்படி வாழ்றது இல்லை எல்லாரும். அப்படி என்ன செய்யறது இல்லை, வாழ்றது இல்லை என்பதனால தான் இவ்வளவு துரோகங்களை இந்த சமுதாயத்தை என்ன பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர், நான் சொல்ற விஷயம் ஒன்று ரெண்டு அல்ல, நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை விட கேவலமான துரோகங்கள்லாம் இருக்குது. மனைவியை தான் உண்ட உழைப்பு கஷ்டத்தெல்லாம் சொல்லி வெக்கங்கெட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. என்ன உழைப்பு கஷ்டமெல்லாம் சொல்லி இப்போ சரி நம்ம நிலைமை பார்த்தியா, நீனும் ஒரு வெளிநாட்டுக்கு போய் வேலை செஞ்சியன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் என்ன செய்யணும், மனைவி வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சிடுறது. இவர் அங்கிருந்து அனுப்பி வச்சுட்டு அவருடைய தங்கச்சியோட திருமணம் நடக்கல சமுதாயத்தில். திருமணம் செஞ்சு வாழ்ந்துட்டு அவன் அனுப்புற பணத்தை இவளுக்கும் செலவழிச்சுக்கு அவனுக்கும் செலவழிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறான். இதை விட ஒரு கேவலமும் இதை விட ஒரு துரோகம் உலகத்தில் இருக்குமா? வாழ்ந்து கண்டிருக்கிறான். கடைசியில் வந்த மனைவி வீட்டுக்கு வந்து பார்த்தா கேள்விப்பட்டு வீட்டுக்கு வந்து இறங்குறான். என்னடா செய்யறது இப்ப, என்ன செய்யறது? இருக்கிற வாழ்க்கையோட சேர்ந்து என்ன மார்க்கப்பட்டில்லாதனால தானே வெளியே போனது. இருக்கிற வாழ்க்கையோட சேர்ந்து துரோக வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய சில கேவலமான வாழ்க்கையில நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதை பொறுத்த வரைக்கும் அந்த மனைவி செய்கிறது தவறா இல்லையா என்பதெல்லாம் இரண்டாவது. ஆனா இவர் செஞ்ச துரோகம் இருக்குது, இஸ்லாத்துக்கும் விரோதமான ஒரு துரோகம். அதாவது ஒருவன் தவறு, ஒருவரை முடித்திருக்கிற நேரத்தில் தங்கச்சியை முடிக்கிற தவறா இல்லையான்றது ஹராம் ஹலாலோட முடிஞ்சிரும், அது இறைவனுக்கும் அவனுக்குள்ள சம்பந்தப்பட்டது. இது எப்ப துரோகமா மாறுதுண்டா, வேலை என்ற பேர்ல வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு செய்யற வேலையா என்ன செய்யுது, துரோகமாக மாறுவதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது சமுதாயத்தில் நிறைய என்ன செய்கிறது நடக்குது. சில பெண்கள் பைத்தியகாரிகளாக மாறி இருக்கிறார். சில பெண்கள் தற்கொலை செய்ய முயற்சி, ஏன்னா தன்னை கணவன் வீட்டுக்கு வந்து பார்த்தா எல்லாம் முடிஞ்சுது என்ற நேரத்தில் பைத்தியகாரிகளாக மாறி நம்முடைய கண் முன்னால காணக்கூடிய எத்தனையோ காட்சிகளை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அவன் இன்னொன்று முடிச்சு வாழ்ந்து கண்டிக்கிறான், அவன் இன்னொன்று முடிச்சு வாழ்ந்து கண்டிக்கிறான். இதெல்லாம் வாழ்க்கையா? இதெல்லாம் சாதாரணமான திருமணம் தலாக் என்ற வட்டத்தோடு என்ன செய்யாது, இது வராது. அது இறைவன், இது வந்து துரோகம். இப்படி நடந்தா என்ன, அது துரோகம் என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். இது ஒரு பகுதி. இறுதியாக அன்புள்ள சகோதரர்களே, துரோகங்கள்ல இன்னொரு பகுதி என்ன தெரியுமா? சிலரை நம்பி சிலருடைய முன்னேற்றங்கள் அடகு வைக்கப்பட்டிருக்கும். சிலரை நம்பி சிலருடைய முன்னேற்றங்கள் அடகு வைக்கப்பட்டிருக்கும். அவைகள் எல்லாத்தையும் கடைசி நிமிஷத்துல எல்லாத்தையும் ஒட்டச்சு தூக்கி போட்டுருவாங்க. கடைசி நிமிடத்துல எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவாங்க. இது வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். சும்மா ஒரு வாக்கொண்டு அழிச்சு விடுறது, நீங்க தைரியமா இறங்குங்கன்றது, தொழிலையோ ஒரு படிப்புலையோ. சரி, வாக்கு அழிச்சிட்டார், நல்ல நம்பிக்கையானால் அவர்கிட்ட எல்லாம் ஓகே, இவர் இறங்குறார். இறங்கி அவரோட சொத்தை விற்று அதை செஞ்சு பிஸ்னஸுக்கெல்லாம் எல்லாம் போட்டுட்டு அந்த நாளில் போய் இறங்குவார். அந்த சொன்ன மாதிரி அது அப்போ சொன்னது தான் இப்போ நம்மளுக்கு ஒரு சரிப்பட்டு வார மாதிரி இல்லைன்னு சிம்பிளாக என்ன செஞ்சிருவாங்க, முடிச்சிருவான். முடிச்சா இவன் நிற்கிற இடம் இருக்குதானே, இந்த இடம் வந்து அவன் ஏற்கனவே இருந்ததை விட என்னது மிக கேவலமான ஒரு இடம், மிக பணிந்த ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கிறான். வீடை வித்திருப்பான், கணக்கிட்டா சொத்துக்கெல்லாம் வித்து இறமிக்கிப்பான். ஒரு ஏதாவது ஒன்றில் போட்டு முன்னேறணும். அவர் சொன்ன வாக்கை நம்பி அது ஒன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது மிக மோசமான பாவங்களில் ஒன்றுதான் அன் துஹத்திஸ அஹாக்க, உன் சகோதரனோடு நீ பேசுவது, வஹுவ லக முசத்திக் வ அன்த லஹு காதிப், வஹுவ லக முசத்திக் வ அன்த லஹு காதிப், அவன் உன்னை உண்மைப்படுத்திக் கொண்டிருக்கிற நிலையில் நீ பொய்யனாக இருப்பது.
மிகப்பெரிய மோசடியில உண்டு. ஏன்? அவனே உண்மை, நீ பேசுறதெல்லாம் உண்மையை நினைச்சு நம்பிக்கண்டிக்கிறான். ஆனா நீ என்ன செய்றாய்? பொய்ய தைரியமா பேசுறாய். இதுல இன்னொரு பகுதியும் உண்டு. அதாவது இன்றைக்கு இந்த அமானிதத்தை யாருமே கணக்கெடுக்கிறது இல்லை. பெரிய பெரிய மேட்டர்கள் எல்லாம் சர்வ சாதாரணமாக பேசிக்கிட்டிருக்கிறான். ஒருத்தன் வந்து கேட்கிறான், நமக்கு வந்து ஹார்ட்ல ஒரு பிரச்சனை உண்டு, அப்படியா, அது நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா அப்படியே தட தட தடன்னு ஒரு 10 கைடை கொடுத்துட்றான். பேப்பர்ல வாய்ச்சது, இன்டர்நெட்ல வந்தது, ஃபேஸ்புக்கில் வந்ததெல்லாம் கொடுத்துட்றான். ஆனா உங்களுடைய அறிவையும் உங்களுடைய தரத்தை வச்சு அவன் என்ன நினைக்கிறான்டா, நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம்தான் அப்படின்னு நினைக்கிறான். நாளைக்கு அவன் வாழ்க்கையை அழிக்கக்கூடிய சப்ஜெக்ட் அதை என்ன செய்யுது, மாறுது. மிகப்பெரிய துரோகம் இது. என்னது? மிகப்பெரிய துரோகம் ஜஹல். அதாவது அறியாமை மூலம் ஒரு சமுதாயத்தை என்ன செய்யறது? அல் முஸ்தஷாரு முஅ்தமன், ஆலோசனை கேட்கப்படுகின்றவர் அமானிதம் ஒப்படைக்கப்பட்டவர். நாங்கள் சொல்லலாம், ஆலோசனை கேட்கப்படுகின்றவர் அமானிதம் ஒப்படை. உனக்கு உன்ட துறையாது, உன்ட தகசுதா, உன்ட குடும்பத்துக்கு நீ இதை அப்ளை பண்ணுவியா? இப்படி பிரச்சனை வந்தா உன்ட மனைவிக்கு உன்ட பிள்ளைங்க அதை அப்ளை பண்ணுவியா? இந்த பேப்பர்ல வந்ததை வச்சு தான் நீ செயல்படுவியா, வேற ஏதாவது செய்வியா? அப்ப அதை இன்னொருத்தருக்கு நீ சொல்லி கண்டிக்கிற அவன் பெரிய ஆலோசனை நினைச்சு போறான். சின்ன விஷயம் மாதிரி பேசிடுறது. உண்ட தகசுசா, அது உண்ட துறையா? சாதாரணமா நம்ம ஒரு விஷயத்துக்கு பேசிட்டு இருக்கிற வேற, ஒருத்தன் ஆலோசனை உன்ட்ட கேட்கிறான். கேட்கிற நேரத்தில் எல்லாருக்கும் முந்தி நம்ம ஒரு தீர்ப்பை சொல்லி அவ அதை நம்பி அவனோட வாழ்க்கை கெட்டு போகுமாக இருந்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, ஒரு சஹாபி அவர் தலை வெடிச்சு ரத்தம் வந்துட்டு, அப்ப அவரை வந்து என்ன செய்றாங்க, இப்போ அவர் கடமையான குளிப்பில் இருக்கிறார், நான் இப்போ என்ன செய்யறேன்னு அவர்கிட்ட கேட்குறாங்க. ஒரு சஹாபிட்ட குளிச்சு தான் நானும் வேற வழி இல்லைன்ட்டாங்க. அவர் குளிச்சிட்டார். குளிச்சா என்ன, தலையில வெடிப்பட்டு அவர் மவுத் ஆகிட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட கொண்டு வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது கத்தல் தும் சாஹிபக்கும், தோழரை கொன்று விட்டீர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னமா ஷிஃபா உல் ஐ அஸ்-சுஆல், அதாவது அறியாமைக்குரிய மருந்து வந்து கேட்கிறது. இப்படி ஒரு வேலையை நீங்க என்ன செஞ்சிட்டீங்களே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கத்தல் தும் கொன்று விட்டீர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னதை பார்க்கிறோம். உண்மையிலேயே அவர்கள் தவறு தான் விட்டாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் கொலையோட என்ன செஞ்சாங்க, அதை சம்பந்தப்படுத்தினா ஏன் கேட்கல, விளக்கம் கேட்கல, ஒரு மரணத்துக்கான ஒரு நிலைமை என்ன செஞ்சது ஆகுவதை பார்க்கிறோம். இது ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி. நினைச்ச மாதிரி வாயில வாரத்தை என்ன செய்யறது, சொல்லி விடுறது. இதே மாதிரி ஒரு பகுதி தான் இந்த வாக்குகள். வாக்குகளை நம்பி எத்தனையோ பேர் பிள்ளைகளை கொண்டு போய் என்ன செய்வாங்க தெரியுமா, உங்களோட பிள்ளைய நீங்க வைத்தியத்துறையில் படிக்க வைங்க, சமுதாயத்துக்கு டாக்டர்ஸ் மார்த்தைய வேண்டி இறக்கி விட்டுருவாங்க. விளங்கிட்டா அவர் வந்து ஒரு மாய வீட்டை கிட்ட வித்து ஒரு 10 லட்சம் ரெடி பண்ணிருப்பார். ஏதாவது இன்னொரு 15 லட்சம் உண்டு, நீ என்ன சொல்லணும், எனக்கு அந்த அளவுக்கான வசதி இல்லை, அல்லாஹ் உன்னைய குற்றமே பிடிக்க மாட்டான், அந்த அளவுக்கான வசதி இல்லை, நீங்க பார்த்து என்ன செய்யுங்க, ஒரு முயற்சி எடுங்கன்னு சொல்லலாம், ஒரு ஆர்வம் ஊட்டலாம். ஒன்னும் யோசிக்காதீங்கன்றது, ஒன்னும் யோசிக்காதீங்கன்னு அவனுக்கு யோசிக்கிறதுக்கு மாதிரி எதுவும் இல்லைன்னா பரவாயில்ல. ஒன்னும் யோசிக்காதீங்கன்னு நடக்கடல்ல இறக்கி விட்டுட்டு இன்னமும் ஒன்றும் யோசிக்காத எப்படிடா நான் யோசிக்காம இருக்கிறது, ஒன்றும் யோசிக்காதீங்கன்னு இறங்கி ஊட்ட வித்து அதை வித்து நடுவு நம்மளோட சுச்சுவேஷன் மிச்சம் மோசமாகிக்குது அப்படின்னு இடையில கைவிட்டால் அவனுடைய லைஃப், அவன் புள்ள வந்து வைத்தியத்துறையில் படிக்கிறது ரெண்டாவது, அவனோட லைஃப் எப்படிக்கும், அவனோட சொந்த வீடு திருப்பி என்ன செய்யாது, அவனுக்கு வர முடியாத ஒரு நிலைமையில் இருக்கு. இப்படி துரோகம் இந்த சமுதாயத்தில் நடக்கலையா? எடுத்து சும்மா ஒரு வசனத்துக்கு போட்டுடுறது, அல்லது எல்லாருக்கும் முன்கால கேட்கறதுக்கான ஒரு வாக்கை அழிச்சு விடுறது. திடீர்னு ஏதாவது பப்ளிக்கான ஒரு நிகழ்ச்சி வச்சா வாக்கை பார்க்கணுமே, ரைட்டா? பப்ளிக் நான் ரெடி ஆகிக்கிறேன், அதுக்கெல்லாம் வாக்கெல்லாம் அழிச்சு விட்றது. தனியாக போனோன்னே எங்களுக்கு வேறு வேலை இல்லையான்னு கேட்கறது, விளங்கிட்டா? எவ்வளோ பிரச்சனை நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம், எதுக்காக இப்போ வேலை, நான் புறவு விசாரிச்சு பார்த்தேன்னு அதில் ஒரு பொய்யன் வேறு என்ன செய்யறேன் சொல்லிக்கிறேன். இஸ்லாம் வந்து என்ற அளவுக்கும் வாக்கு அளிக்காம இருக்கு, விளங்கிட்டா? துரோகங்கள் நம்ம செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. இல்லையா உடனே எக்ஸ்கியூஸ் கேட்டுருங்க, அது ஏதோ ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டுருங்க. இந்த மாதிரி ஏதாவது என்ன செய்யலாம், செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ப வைத்து எத்தனையோ பேருடைய கழுத்தறுக்கக்கூடியவர்களை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இஸ்லாமிய வரலாறும் கூட, கடைசியாக சொல்லி முடித்துக்கொள்ளும் சகோதரர்களே, இஸ்லாமிய வரலாறும் கூட ஒருவருடைய துரோகம் போதும் ஒரு மனிதனுடைய டோட்டல் லைஃபும் அட்டிப்பட்டு சுக்குநூறாகுவதற்கு. ஒரு சின்ன துரோகம் போதும், நமக்கு தெரியாது, ஒரு சின்ன துரோகம் போகும் ஒரு குடும்ப வாழ்க்கை நாசமாகுவதற்கு, ஒருவனுடைய மான மரியாதை ஸ்பொயில் ஆகுவதற்கு ஒருவனுடைய துரோகம் போதும். எத்தனையோ பேர் நம்பி சாதாரணமாக பேசியிருப்பாங்க, அந்த வார்த்தையை அப்படியே மோடிஃபை பண்ணி வேற மாதிரி கொண்டு போய் என்ன செய்வாங்க, சேர்ப்பாங்க. கடைசியில மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர் அவரோட நெருக்கமா பழகினவர் தானே, அப்ப இவர் சொல்றது உண்மைதான், இவர் சொல்றது உண்மைதான் மக்கள் உண்மைப்படுத்துறாங்க. கடைசியில் இவருடைய நிலை என்ன தெரியுமா, அதை விளங்கப்படுத்த வழி இல்லாம தடுமாறிக்கின்றிருப்பார். நான் அப்படி சொல்லலை, அவர் தான் சொல்றாரு, எப்படி நீங்க சொல்லலைன்னு சொல்லுவீங்கன்னா இவர் நிலைமை என்ன, எதுவுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கான துரோகங்கள் உருவாக்கிறாங்க. இஸ்லாமிய வரலாற்றில் ஏற்பட்ட பிரிவுகளுக்கெல்லாம் என்ன, அதாவது ஒரு ஒத்தனுடைய அப்துல்லா இப்னு சபான்ற ஒருவனுடைய துரோகத்தை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் காலத்துல முனாஃபிக்களோடு ஏற்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் ஒரு உபை இப்னு சலூல் ஒத்தனுடைய துரோகத்தை என்ன செய்கிறோம் நம்ம பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹுடைய கொலைக்கு பின்கால ஒரே ஒத்தனுடைய துரோகம் அபூ லுஅலா ஃபைருஸ் இப்னு முல்ஜிமுடைய துரோகத்தை என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு பின்கால இருக்கிறதெல்லாம் என்ன, அப்துல்லா இப்னு சபாவுடைய துரோகத்தை பார்க்கிறோம். ஏன் அப்பாசிய கிலாஃபத் அல் முஸ்தாசிம் பில்லா முஹம்மது தாஹிர், அதாவது அப்பாசிய கிலாஃபத்துடைய டோட்டல் வீழ்ச்சி அடைந்து லட்சோப லட்ச மக்கள் கொலை செய்யப்படுவதற்கு ஒரே ஒருவருடைய துரோகம் காரணம் இப்னுல் அல்கமி என்ற அமைச்சர் தான். இப்னுல் அல்கமி என்ற அமைச்சர் தான் டோட்டல் சமுதாயமும் கீழே போய் விழுவதற்கு காரணம். ஒருத்தருடைய துரோகம் எவ்வளவு பெரிய மோசடி. அந்த டோட்டல் சமுதாயம் கீழே விழுந்து கடைசியில ஹலீஃபா கொண்டு வரப்பட்டு வெட்டப்பட்டார். அப்படி நிலைமைக்கு அவன் கொண்டு வந்தான். ஆனா அதை செஞ்ச ஹோலாக்கா, அதை செஞ்ச இப்னுல் அல்கமியா அலச்சியாக்காரன் அலச்சி ஹோலாக்கா என்ன சொன்னான் தெரியுமா? இவர் தான் சப்போர்ட்டா இருந்தது. டோட்டல் துரோகத்துக்கு சப்போர்ட்டா இருந்தவர் யாரு? இந்த இப்னுல் அல்கமி என்ற ஷியா. அவருக்கு அழைச்சி யாரு? ஹோலாக்கா என்ன சொன்னான் தெரியுமா? அவன் தான் அதை அழிச்சது, சிங்கிஸ்கானுடைய மகன். அவன் சொல்றான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்ப இவர் அமைச்சர் பதவி எதிர்பார்க்கிறார். யார்கிட்ட? ஹோலாக்காட்ட. எல்லாம் முடிச்சாச்சு. சொந்த தலைவனுக்கு துரோகம் செஞ்ச நீ, கடைசி சொன்னான், சொந்த தலைவனுக்கு துரோகம் செஞ்ச உனக்கு நான் என்ன பதவி தரது? உனக்குரிய ஒரே முடிவு மரண தண்டனை தானே. மரண தண்டனை கொடுத்தான். துரோகத்துடைய இறுதி நிலை. ஏன்னா தாத்தாரியர்கள் புத்தியோடு இருந்தாங்க. தாத்தாரியர்கள் கிறிஸ்தவன் கடிதம் எழுதுனான், முஸ்லீம்கள் அடிக்க நான் உதவி செய்யறோம், ஒன்னே சேர்த்தா அடிப்பேன் நான்.
அவனுக்கு கடிதம் என்ன? எங்க துரோகம் நம்ம நேரம் அடிச்சுட்டு போறதுதான், விளங்கிட்டா? இந்த மாதிரி ஒரு குரூப் அவங்க என்ன செஞ்சாங்க? அல்லாஹ் நேர் வழியை கொடுத்து விட்டான். அல்லாஹ் தாலா நாளை முகலாயர்களாக மாறினது யாரு? இதனால பரக்கத் கான் என்று சொல்லக்கூடிய நல்லவர்கள் உருவாகினது. எல்லாவற்றுக்கும் மேல நேர போனது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, துரோகம்தான் வரலாற்றை முடிச்சு. அப்துல் ஹமீத் உஸ்மானிய ஹலீஃபா கடைசி கால பகுதியில் அவரை வந்து எல்லா வகையிலையும் அசைச்சு பார்த்தாங்க. பலஸ்தீனுக்கு கொண்டு போய் 1990களில் 1900களில் யாரை கொண்டு போய் சேர்க்க, பலஸ்தீனுக்கு கொண்டு போய் முஹாஜிர்களாக இந்த யூதர்களை சேர்ப்பதற்கு எல்லாமெல்லாம் செஞ்சு செஞ்சு பார்த்தார். அவர் என்ன சொன்னாருன்னா, இஸ்லாமிய ஹிலாஃபத் வீழ்ச்சி அடைந்த பின்னால் நீங்க யூதர்களை தாராளமாக கொண்டு போய் என்ன செய்யுங்க, வச்சுக்கோங்க. அம்மா அன ஹை ஃபலா, நான் உயிரோடு இருக்கிற நேரத்தில் இது என்ன செய்யாது, நடக்காது என்று கடிதம் எழுதினார். துரோகம் இழைக்க நினைச்சிருந்திருக்க டோட்டலாக அதை என்ன செஞ்சிருக்கும், டோட்டல் பலஸ்தீனும் என்ன செஞ்சிருக்கும், அந்த மக்களுடைய கையில போய் அநியாயமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்துல் ஹமீத் தானி செஞ்ச அந்த வஃபா, அந்த நேர்மை, வாய்மை அந்த சமுதாயத்தை என்ன செஞ்சது, காப்பாற்றி இதை பார்க்கிறோம். அதனால உஸ்மானிய கிலாஃபத்துடைய மிகப்பெரிய சிறப்பம்சமே என்ன தெரியுமா? வஃபா. இந்த சமுதாயத்துக்கு அவர்கள் செய்த வாய்மை. உஸ்மானிய கிலாஃபத்தில் பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஒரு நாள் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை என்ன செய்யல, அவர்கள் தாரை வாக்கல, போய் தாரை வாய்க்கல. பிழைகள் நிறைய இருந்தன, ஆனால் தாரை வார்க்கவில்லை. கிறிஸ்தவர்களுக்கோ தாத்தாரியர்களுக்கோ வேறு வேறு யாருக்கோ யாருக்குமே என்ன செய்யல, அவர்கள் தாரை வாய்க்காத ஒரு சமுதாயமாக இருந்தார்கள். ஆனால் இன்றைய டோட்டல் இஸ்லாமிய சமுதாயத்துடைய வீழ்ச்சிக்கு என்ன காரணம் சொல்லுங்க? துரோகம். ஒரு அமைச்சரை நம்பேலுமா இருக்குதா? ஒரு சாதாரண ஒரு மந்திரியை நம்பேலுமா இருக்குதா? ஒரு ஆட்சியாளர் நம்பேலுமா இருக்குதா? துரோகத்துக்கு மேல, நம்பிக்கை மோசடிக்கு மேல நடந்து கொண்டிருப்பது தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையிலே இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டு அதற்கு மோசடி செய்த நிலையில் மறுமையில் வருவான் என்றால் அவனுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான் சொன்னார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இயன்ற அளவுக்கு நமக்கு பிடிக்கலையா ஒதுங்கிக் கொள்ளணும், பிடிக்கலையா ஒதுங்கிக் கொள்ளணும். துரோகம் என்ற ஒரு மோசமான வடிவத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, என்றைக்கும் நம்ம உருவாக்கி பிடிக்கலையா நம்ம ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். ஒதுங்கிக் கொள்கின்ற ஒரு பண்பாட்டை தான் நம்ம என்ன செய்யணும், உருவாக்கி கொள்ள வேண்டும். தவிர துரோகம் செய்து பழி வாங்கி எதிரியான பின்னாலும் கூட அவனுடைய வீழ்ச்சியை நினைச்சு என்ன செய்யக்கூடாது, மகிழ்ச்சி அடைச்சு சந்தோஷம் அடைகின்ற ஒரு சமுதாயமாக நாங்கள் இருக்கக்கூடாது.